வணக்கம், வாங்க. இன்னைக்கு கத்திரிக்காய் கடையலும் பருப்பு சாதமும் தான், அதாவது பச்சை பயிறு சாதம் தான் வச்சுருக்கேன். நம்ம பச்சை பயிறு சாதம் ஷார்ட்டுக்கு எடுத்திருக்கேன் வீடியோ. கத்திரிக்காய் கடையல் தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை பயிறு சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம், எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாவும் இருக்கும். இது ஈஸி செய்கிறது. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இப்போ கத்திரிக்காய் கடையலுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு மூணு கத்திரிக்காயை நான் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு, வெங்காயம் நல்லா ஒரு ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய். இது காரம் இருக்காது, அவ்வளோதான். காரமாக இருந்ததுன்னா நீங்கள் ஒன்று சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ தண்ணி சேர்த்து இதில் நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இது ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது இப்போ குக்கர் மூடியை போட்டு வெயிட் போட்டு விட்ருவோம். ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. நல்லா எல்லாம் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே வந்து நம்ம மசிச்சு விட்ருவோம். அப்படியே நல்லா மசிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி மசிக்கிறதுல வந்து நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாம் மசிஞ்சு வந்துடும். இப்போ இதை நல்லா மசிச்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுருவோம். வானல் வச்சுக்கிங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். இல்லை கடுகு, உளுத்தம் பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகா நல்லா பொரிய விட்டு ரெண்டு பல்லு பூண்டை தட்டி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா ஒரு கலர் மாறி வரட்டும். மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா. இப்போ இதில் கத்திரிக்காயை கடைஞ்சதை சேர்த்துருங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம்.
இதில் கடைசியாக பொடியாக கட் பண்ண மல்லி. இது நல்லா சுட சுட சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிடும்போது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு சாதம் தான் வச்சுருக்கேன். பச்சை பயிறு சாதமும் கத்திரிக்காய் கடையலும் தான் இன்றைக்கி தொட்டு சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கோம். வேறு ஒரு இதுக்கும் மாற்றிடுவோம். இன்னைக்கு இந்த கத்திரிக்காய் கடையலுக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடு பச்சை பயிறு சாதம். இது சூப்பராக இருக்குங்க இந்த கத்திரிக்காய் கடையலுக்கு. நான் கொஞ்சம் இதுக்கு தொட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு இட்லிக்கு வச்சுப்பேன். நல்லாயிருக்கும் அதுக்கு சாப்பிட வச்ச. இது மாதிரி ஈஸியாக கத்திரிக்காய் கடையல் செஞ்சிடலாம். நம்ம இட்லி தோசை சப்பாத்தி ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட இது சூப்பராக இருக்கும். இது வந்து பேச்சுலர்ஸ்லாம் சட்டுன்னு செஞ்சு சாப்பிட்லாம். இது ஈஸியாகவும் இருக்கும் செய்யறது, டேஸ்ட்டு அதை விட ஈஸி. இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.